பெங்களூரு பயணத்தை ரத்து செய்திருப்ப பிரஜ்வல் ரேவண்ணா ரத்து செய்திருப்பதாக சிறப்பு விசாரணை குழுவுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆபாச வீடியோ வழக்கில் சிக்கிய கர்நாடக எம்பி பிரஜ்வல் ரேவண்ணா கடந்த 27ஆம் தேதி ஜெர்மனி தப்பிச் சென்றார். பிரஜ்வல் ரேவண்ணா தொடர்புடைய 3000 ஆபாச வீடியோக்கள் வெளியானது தேர்தல் நேரத்தில் பெரும் சர்ச்சையானது. ஆபாச புகாரில் சிக்கிய கர்நாடக எம்பி பிரஜ்வல் ரேவண்ணா பெங்களூரு பயணத்தை ரத்து செய்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. பிரஜ்வல் ரேவண்ணா வழக்கை சிறப்பு விசாரணை குழுவை அமைத்து தற்போது காவல்துறை விசாரித்து வருகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் நம்மோடு இணைகிறார். யோகேஸ்வரன், இது குறித்தான விவரங்கள் விரிவாக சொல்லுங்கள்.
ஸ்ரீதர், ஒரு பக்கம் மக்களவை தேர்தல் நாடு முழுவதும் நடைபெற்று வரக்கூடிய நேரத்தில் கடந்த ஏப்ரல் மாதம் கர்நாடக மாநிலத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் என்பது வெளியானது. மிக முக்கியமாக கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஹசன் மக்களவை தொகுதியினுடைய வேட்பாளர் பிரஜ்வல் ரேவண்ணா தொடர்புடைய 3000த்திற்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்கள் என்பது வெளியானது. இந்த விவகாரம் என்பது ஹசன் மக்களவை தொகுதிக்கு மட்டுமல்லாமல் கூட்டணியில் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி வரை மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியது. இந்த விவகாரத்தை உடனடியாக கையில் எடுத்திருக்கக்கூடிய கர்நாடக அரசை பொறுத்தவரையிலுமே SIT என்று சொல்லப்படக்கூடிய சிறப்பு விசாரணை குழுவை இந்த விவகாரத்தில் ஈடுபடுத்தி அவங்க அதுக்கடுத்து விசாரணைகளை மேற்கொள்வாங்க அப்படின்ற அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டது. சரியா ஏப்ரல் 27ஆம் தேதி இந்தியாவிலிருந்து பிரஜ்வல் ரேவண்ணா ஜெர்மனி சென்று விட்டார் அப்படின்ற ஒரு தகவல் கிடைக்கப்பட்டது. அதனால் வெளிநாடு சென்றிருக்கக்கூடிய பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு உடனடியாக மே 1ஆம் தேதியே ஆஜராகும்படி SIT, அதாவது சிறப்பு விசாரணை குழுவால் சம்மன் என்பதும் அனுப்பப்பட்டது. இந்த சம்மன் அடிப்படையில மே 1ஆம் தேதி பிரஜ்வல் ரேவண்ணா ஆஜராவாரா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் தன்னுடைய வழக்கறிஞர் மூலமாக தான் மே 10ஆம் தேதிக்குள் ஆஜராகுவேன், இந்த தேதியில் குறிப்பிட்ட தேதியில் என்னால் ஆஜராக முடியாது, வெளிநாட்டில் இருக்கிறேன் என்ற விளக்கத்தை எல்லாம் அளித்திருந்தார். அதற்கு பிறகும் கூட அவர் திட்டமிட்டபடி ஆஜராவாரா அப்படின்ற சந்தேகம் இருந்த நிலையில்தான் சிறப்பு விசாரணை குழுவானது இந்தியாவிற்கு லுக் அவுட் நோட்டீஸும் சர்வதேச அளவில் ப்ளூ கார்னர் நோட்டீஸ் என்பதும் வழங்கப்பட்டிருந்தது பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய விவகாரத்தில். இந்த வழக்கை தொடர்ச்சியா விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய சிறப்பு விசாரணை குழு என்பது நேற்று மற்றும் நேற்றைய முன்தினம் உள்ளிட்ட நாட்கள்ல தொடர்ச்சியா கர்நாடகம் மற்றும் கர்நாடகத்தை ஒட்டியிருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் இந்த பிரஜ்வல் ரேவண்ணா தொடர்புடைய வழக்குகள்ல பல்வேறு சோதனைகளும் மற்றும் விசாரணைகளை எல்லாம் நடத்தி இருந்தாங்க. இந்த நிலையில தான் இன்று காலை கிடைத்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில பிரஜ்வல் ரேவண்ணா ஜெர்மனியிலிருந்து இன்று பிற்பகல் 12:05 மணிக்கு விமானங்கள் மூலமாக இன்று இரவு பெங்களூரு வந்தடைவார் அப்படின்ற ஒரு தகவல் என்பது வெளியானது. இந்த நிலையில்தான் SIT என்று சொல்லப்படக்கூடிய சிறப்பு விசாரணை குழு என்பது உசார்படுத்தப்பட்டு ஒருவேளை இன்று இரவு பெங்களூர் வந்தடையக்கூடிய பிரஜ்வல் ரேவண்ணாவை விசாரணைக்காக விமான நிலையத்திலே வைத்து கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படுவதாக அதிகாரிகள் தரப்பிலிருந்து தகவல்கள் சொல்லப்பட்டு வந்த நிலையில பிரஜ்வல் ரேவண்ணா திட்டமிட்டபடி அதை ஜெர்மனியிலிருந்து புறப்படவில்லை அப்படின்ற ஒரு தகவல் என்பதும் தற்போது சிறப்பு விசாரணை குழுவுக்கு கிடைக்கப்பெற்றிருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாக இருக்கிறது. இதன் அடிப்படையில் இன்று இரவு அவர் வந்து சேர்வாரா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி என்பது எழுந்திருக்கிறது. இருப்பினும் கூட அதிகாரப்பூர்வமாக இந்த தகவல்களை உறுதிப்படுத்த முடியவில்லை அப்படின்னு சொல்லி விசாரணை குழு தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் கூட குறிப்பிட்ட விமானம், அதாவது பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய பெயர்ல பதிவு செய்யப்பட்டிருக்கூடிய அந்த விமானத்துடைய முன்பதிவு டிக்கெட்டின்படி பார்த்தோம் என்றால் இந்த விமானம் என்பது பெங்களூரு விமான நிலையத்திற்கு இன்று இரவு 12:30 மணிக்கு வந்து சேர வேண்டும். அப்படி வரக்கூடிய பட்சத்தில் ஒருவேளை பிரஜ்வல் ரேவண்ணா அதில் வந்தால் ஏற்கனவே இந்தியாவில் லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டிருப்பதால் விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு ஊழியர்கள் உள்ளே தடுத்து வைக்கப்படுவார்கள் பிரஜ்வல் ரேவண்ணாவை. அப்படி இருக்கும்போது SIT குழுவினர் தொடர்ச்சியாக பிரஜ்வல் ரேவண்ணாவை கைது செய்து விசாரணைக்கு அழைத்து செல்வார்கள். இதற்கான ஏற்பாடுகள் அனைத்துமே செய்யப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரம் என்பது தேர்தல் நேரத்தில் மிகப்பெரிய கவனமாக ஈர்க்கப்பட்ட நிலையில இந்த வழக்கில் ஏற்கனவே SD Revanna, அதாவது பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய தந்தையும் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு தற்போது இடைக்கால நிபந்தனை ஜாமீன்ல வெளியே இருக்கக்கூடிய நிலையில பிரஜ்வல் ரேவண்ணா இப்போது அவர் மீண்டும் பெங்களூரு வந்தால் விசாரணை என்பது தீவிரப்படுத்துவதற்கு SIT திட்டமிட்டிருந்த நிலையிலே பிரஜ்வல் ரேவண்ணா திட்டமிட்டபடி தன்னுடைய பயணத்தை மேற்கொள்ளவில்லை. மாறாக ஜெர்மனியிலிருந்து பெங்களூரு வருவதற்கான அந்த விமான பயணத்தை ரத்து செய்திருப்பதாகவும் SITக்கு தகவல் என்பது கிடைத்திருப்பது இந்த வழக்கில் ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்றதை புரிந்து கொள்ள முடிகிறது. இருப்பினும் அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் இல்லாத நிலையில இன்று இரவு 12:30 மணிக்கு வரக்கூடிய அந்த ஜெர்மனி விமான நிலையத்தில் பிரஜ்வல் ரேவண்ணா வந்தால் பெங்களூரு விமான நிலையத்திலே ஏற்கனவே லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டிருப்பதன் காரணமாக அவர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது அப்படின்றத இந்த வழக்கினுடைய விசாரணைகள் மூலமாக நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஸ்ரீதர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.